ஹாய் வியூவர்ஸ், கன்னியாகுமரி ட்ரிப்பில் தான் இருக்கோம். இப்போ என்ன லொக்கேஷன் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா விவேகானந்தா கேந்திரா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆஞ்சநேயர் கோ ஆஞ்சநேயர் சிலை தான் வந்துட்டு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நம்ம அதையும் பார்ப்போம். முத நுழைவாயிலில் ராமரோட சிலை, எனக்கு பிடிச்ச ராமர் வில்லோடு நிற்கிறாரு. அவங்களோட இன்னும் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எனக்கு ராம் அப்படிங்கிற ஒரு நேமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் சிலை தான் வந்து பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்கள். மயில் தோகை விரிச்ச மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த கார்டனிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கொ கொக்கலாக இருந்துச்சு அந்த இடத்துல. அப்புறம் புத்தர் சிலை, அக்செப்ட் the pain, புத்தர் சிலை வந்து அழகாக கார்டனிங் பண்ணி அங்கே அவங்க ப்ளே அவங்க ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. மயில் மயில் பாருங்களேன், தத்துரூபமாக உயிரோடு நிற்கிற மாதிரியே இருக்குது. அழகாக வச்சுருந்தாங்க. புத்தர் உட்காந்துருக்காருங்க பாருங்கள். அவருக்கான அந்த கார்டனிங் செட்டப் அவருக்கே பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவதாரம், வாமனன் அவதாரம், ராமனோட அவதாரத்தை வந்து அப்படியே வந்து வடிச்சிருந்தாங்க கல்லுலேயே. அதுதான் அந்த சைடில் வந்து இருக்கிற ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே. அப்படியே நீங்களும் பார்த்துட்டு வாங்க. நான் ஓவராக பேசினாலும் உங்களுக்கு போர் அடிக்கும், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஆ பாருங்கள், அந்த கார்டனிங் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. அந்த கார்டனிங் தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே இந்த பிளேஸ்க்கு. வெறும் சிலைகள் மட்டும் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்காது. கார்டனிங்லாம் வச்சனால கொஞ்சம் பார்க் செட்டப்பில் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே வாங்க. கிருஷ்ணர் பாருங்கள், அழகாக கிருஷ்ணர் இருந்தார். நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இந்த ரைட் எடுத்துனோம்னா தான் ஆஞ்சநேயர் சிலை வந்து பெருசாக இருக்கும் பாருங்கள், பிரம்மாண்டமாக. இங்கே பார்த்தீங்களா, அந்த ஆஞ்சநேயர் சிலை முடிச்சுட்டு இங்கே இங்கிட்ட ரை இங்கே லெஃப்டில் திரும்பினா நம்ம சிவன் சாமி உட்காந்துருக்காரு. அவரை பார்க்க முடியாமல் நம்ம வர முடியுமா? அதனால் அவரை பார்த்தே தீரணும்னு வேக வேகமாக போய் அவர் ஒரு ரவுண்ட் அடித்து பேக் சைடு போஸ்ட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு போஸு கொண்டு வந்தாச்சு. அவரை வந்துட்டு கவர் பண்ணோன்னே அங்கே பாருங்க, நம்ம ஆள் உட்காந்துருக்காரு. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனக்கு பிடிச்ச ராமர், சிவன். நன்றி, வாழ்க வளமுடன்.